ஏமை ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த வீடியோக்கும் சப்போர்ட்டு கொடுங்க. என்னை வெளி எங்கேயாவது வெளியில் கூட்டு போன்னு சொல்கிற அன்றைக்கி கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. நான் வரல வரலன்னு சொல்கிற அன்றைக்கி வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? பட்டாசு கடைக்கு தான் கூட்டு வந்திருக்காங்க. பட்டாசு கடைக்கு நான் என்ன பண்ண போகிறேன் ஒன்றும் தெரியாது. சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் வந்து பட்டாசுக்கு வந்து பர்ச்சேஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தான். சரி நம்ம சும்மா இருக்கோம்ல வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்தேன். நிறைய பேர் என்கிட்ட சிவகாசி பட்டாசெல்லாம் கேட்குறீங்க. இந்த கடையோட வாட்ஸ்அப் நம்பரை நான் கீழேயே போட்டு விட்றேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி வீடியோ கால் பண்ணி கூட பட்டாசு வந்து எடுத்துக்கிடலாம். இன்றைக்கி ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா உடனே டக்குன்னு அந்த ஆர்டரை நோட் பண்ணி பேக் பண்ணி அதை தச்சு அட்ரஸ் போட்டு உடனே வெளியில் டச் பாஸ் பண்ணிடுறாங்க. சுறுசுறுப்பாக அன்னன்னைக்கு உள்ள பெண்டிங் வைக்காமல் அந்த வேலையை வந்து கிளியர் பண்ணுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் சிவகாசி பட்டாசு வந்து புதுசு புதுசாக நிறையா தயாரித்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அது மாதிரி இந்த வருஷமும் நிறைய புது புது வெடிகள்லாம் இறக்கியிருக்காங்க. அந்த சிலிண்டர் மாதிரி இருக்கிறது, அனுமன் கையில் இருக்கிற தண்டாயுதம் மாதிரி இருக்கிறது, தர்பீஸ் பழம் மாதிரியே வெடி இருக்கிறது. இது வந்து புதுசாக வந்திருக்கிற தரச்சக்கரம் வெடி வந்து சூப்பராக இருக்குது. அது மேலே போய் வெடிக்கிற அந்த நைட்டு ஃபேன்சி வெடிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு செமையாக இருக்குது. ஏன்னா எல்லா வெடியுமே நாங்கள் சாம்பிள் பார்த்து வாங்கி நாங்கள் அதை வெடித்து பார்த்து தான் மற்றவங்களுக்கே கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து சிவகாசி பட்டாசு வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. அதில் எல்லாருக்குமே இதில் கீழே வந்து கடையோட பேர், ஃபோன் நம்பர் கொடுக்க விருப்பப்படுறவங்க நேரில் கூட வந்து வாங்கிக்கலாம். இது வந்து ஆன்லைனில் இப்போ ஆர்டர் எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் அதை கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். இது நம்ம வீட்டுக்கு ரெண்டு பார்சல் வந்து பேக் பண்ண, ஒன்று மதுரைக்கு போகுது, ஒன்று என்னோடய ஃப்ரெண்டு குணாவுக்கு தஞ்சாவூருக்கு வந்து போ
முப்பத்தெட்டு மேலே தான் வைக்கணும். இந்த Tirumala two piece,
Tirumala two piece ஒன்று.
three piece fancy.
ஒன்று.
ரோஹித் சர்மா நிற்காது, பேசாமல் பாலை நிற்க வச்சுருமோ?
போகுது. ரெண்டு பேக்கிங் பண்ணி நாங்கள் ஆர்டர் கொடு அது கொடுத்த லிஸ்ட்டு கொடுத்த அடுத்த செகண்டே எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி பில்லையும் கையில் கொடுத்து பேக் பண்ணி அட்ரஸ் எழுதி வெளியே வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் வந்தால் உள்ளே கால் வைக்க இடம் இருக்காது, அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கும். பட்டாசு வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க, நேர்லேயே வந்து வாங்கிக்கோங்க. அப்பப்போ உள்ள வேலையை ஈஸியாக முடித்து கொடுத்துட்றாங்க. நல்ல தரமான பட்டாசாகவும் இருக்குது. சிவகாசி பட்டாசு சொல்லவே வேண்டியதில்லை. பட்டாசுலாம் ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா செம பசி. அதனால் வீட்டுக்கு போய் என்ன என்னத்தை சமைக்கிறதுன்னு பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் ஆளுக்கு ஒரு சில்லி பரோட்டா வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பட்டாசு வேணுங்கிறவங்க நம்பர் கீழே கொடுக்குறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பட்டாசு வந்து நம்ம சேஃப்டியாக வெடிக்கணும்னா அது தரமான பட்டாசாக இருக்கணும். பார்த்து கவனம். ஹாப்பி தீபாவளி.